எது ஒண்ணுமே தனக்குன்னு வரும்போதுதான் அதோடைய வலியை தெரியும். நீங்கள் என்ன வார்த்தையை உபயோகப்படுத்துகிறீர்களோ அதே வார்த்தையை வேறொருவன் உபயோகப்படுத்தி உன் காதில் கேட்கும் வரை உன் மரண ஓலம் உன்னை வந்து சேராது. எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒருவருக்கு காயத்தை மனதளவில் ஏற்படுத்தினால் இன்னொருவன் உங்களுக்கு அதைவிட வட்டியுடன் சேர்த்து மனதளவில் காயம் ஏற்படுத்தாத வரை உன் மரண ஓலம் உன் காதில் வந்து கேட்காது. நமக்காக நேரம் செலவிடுபவர்கள், நமக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை உதாசீனத்தைப்படுத்திவிட்டு நம்மை உதாசீனப்படுத்தும் ஒரு உறவிடத்திலே சென்று நீங்கள் நேரத்தை வீணடிப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்கள் உங்கள் நண்பன் பனை மரமா தென்னை மரமா வாழை மரமா என்பதை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கணம் யோசிக்க வேண்டும். ஒரு நட்பு என்பதை கூடிவிட்டு உடனடியாக உங்கள் வீட்டு ரகசியத்தை சொல்லக்கூடாது. ஏன் சார் நட்பை பத்தி இவ்வளவு பேசுறேன்னா, ஏழாம் இடம் ஜோதிடத்திலே ஏழாம் இடம் என்பது நட்பை குறிக்கும், புதன் என்பது நட்பை குறிக்கும் இல்லையா? யார் யார் ஜாதகத்துல புதன் என்ற ஒரு கிரகம் எட்டாம் அதிபதி கூட க்ளோஸ் டிகிரியில 3 டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்கோ நிச்சயமா நட்பால மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். சார் இதெல்லாம் ஓகே, இதுக்கு என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? நிச்சயமா கேள்வி வரும், எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும். அப்போ நல்லா பாருங்க, புதன் வந்து உச்சமாகிற இடத்துல சுக்கிரன் நீச்சமாகிற, யாருக்கெல்லாம் அறிவில் சிறந்தவர்களோ பெண்கள் அவர்களை மிஸ்யூஸ் பண்ண முடியாது. அதனால்தான் புதன் உச்சமாகிற இடத்துல சுக்கிரன் நீச்சம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா, எப்படி இருக்கீங்க? தினம் தினம் ஒரு தகவல், தினம் தினம் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையிலே ஜோதிட பார்வை, வாஸ்து பார்வை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன சொல்ல போறோம் இந்த விஷயத்துல அப்படின்னா, என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, முக்கியமா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் தோற்பதற்குண்டான காரணம் யார்? இப்போ ஒரு குதிரை ஓடுது, அது ரேஸ்ல ஜெயிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த குதிரை மேல ஒருத்தர் உட்காந்து அந்த குதிரையை ஓட்டுவார். அவர் கீழே விழுந்துட்டா கூட அந்த குதிரை நிற்காது. அது போய் பவுண்டரி கூட தொட்டு தான் ரிட்டர்ன் வந்து பார்க்கும், உழுந்தவர் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு. ஜெயிக்க பிறந்தவர், ஆள பிறந்தவர் நீங்கள் காரணம் சொல்லுவதை நிறுத்த வேண்டும். நம்ம ஸ்கூல் குழந்தை கிடையாது, வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏண்டா லேட்டு? பஸ் வரல சார். ஏண்டா லேட்டு? பஸ் சீக்கிரம் போயிடுச்சு சார்.
வாழ்க்கையில் என்றுமே ஜெயிக்க முடியாது. நீங்கள் ஒரு கல்வி தாளாளராகவோ ஒரு பேராசிரியராக இருக்கும்போது ஒரு மாணவன் இதே கருத்தை சொல்லும்போது அன்னைக்கு தெரியும் நீங்க பண்ண தப்பு என்னன்னு. எது ஒண்ணுமே தனக்குன்னு வரும்போதுதான் அதோடைய வலியை தெரியும். நீங்கள் என்ன வார்த்தையை உபயோகப்படுத்துகிறீர்களோ அதே வார்த்தையை வேறொருவன் உபயோகப்படுத்தி உன் காதில் கேட்கும் வரை உன் மரண ஓலம் உன்னை வந்து சேராது. எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒருவருக்கு காயத்தை மனதளவில் ஏற்படுத்தினால் இன்னொருவன் உங்களுக்கு அதைவிட வட்டியுடன் சேர்த்து மனதளவில் காயம் ஏற்படுத்தாத வரை உன் மரண ஓலம் உன் காதில் வந்து கேட்காது. இப்ப இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுது, நீ அடிச்ச பால் ரிட்டர்ன் வரப்போகுது, எவ்வளவு வேகத்தில் அடிச்சு அதை விட 10 கிலோமீட்டர் வேகம் ஸ்பீடா தான் வரும், அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ நம்ம செய்யாத ஒரு விஷயம், கொடுக்காத ஒரு விஷயத்தை நாம் எப்படி பெற முடியும்? நீ பெறுகின்ற ஒவ்வொரு விஷயமும் நீ கொடுத்து வைத்ததுதான். அதை தான் கொடுத்து வைத்தவர் என்று அர்த்தம். கொடுத்து வச்சோம் கொடுத்து வச்சோம்னா நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உன்னுள் இருக்கையில் சுற்றி வந்து போது 4 புஷ்பம் சாத்தனா நட்டக்கல்லு பேசுமோன்னு யார் சொல்ற? புராணம் சொல்கிறது. அப்போ உன்னை உள்ள இருக்கக்கூடிய ஒரு நாதனை நீ உணராத விடில், மனிதர்கள் ஒவ்வொருவருத்துலயும் ஒரு ஒரு மனிதனுக்குள்ளேயும் கடவுள் இருக்கான். அதை உணராத வரைக்கும் அவன் மனிதனா இருக்கான், உணர்ந்தா ஞானி ஆயிடுறான். நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அந்த செயலுக்குண்டான பிரதிபலனை நாம் பெற்றே தீர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது, இல்லையா? நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அதுக்கு கொய்யா கண்ணு வச்சா கொய்யாக்கா காய்க்கும், தென்னம்புள்ள வச்சா தென்னை மரத்துலன்னா இளநீர் காய்க்கும். அப்போ ஒரு நண்பனை தேர்வு செய்வதில் மிக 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 ஒரு கவனம் தேவை. நண்பர்கள் எத்தனை வகைப்படுவார்கள்? என்ன சார் ஜோதிடம் வாஸ்துலாம் விட்டுட்டு இப்ப ஒரு புது டாபிக் சொல்றீங்களேன்னு யோசிக்காதீங்க. நான் எதை பேசினாலும் அதுல வாஸ்துவும் ஜோதிடமும் கலந்துருக்கும். நண்பர்கள் எத்தனை வகைப்படுவார்கள்? நண்பர்கள் 3 வகைப்படுவார்கள். பனைமரம் போல ஒரு நண்பன் இருப்பான், தென்னை மரம் போல ஒரு நண்பன் இருப்பான், வாழை மரம் போல ஒரு நண்பன் இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம புராணங்கள் சொல்கிறது. பனைமரம் என்பது நட்டு வைத்து வளராது. ஏதோ ஒரு பனைமரத்துல நுங்கு கொலை தள்ளி அது பனம்பழமா மாறி அது கீழே விழுந்து அந்த கொட்டை என்ன பண்ணுது, தானாக மரமாக வளரி இருக்கிறது. யாருன்னா பனை மரத்தை நட்டு வச்சுன்னு சொல்ல முடியுமா? பனங்கிழங்குக்கு ஒன்னா நீங்க எத்துமை என்ன பண்ணிருக்கலாம், கொட்டையை வந்து உங்க கொல்லை மட்டிலே கழனியில போட்டிருக்கலாம். ஆனா பனைமரத்தை நட்டவர்கள் யாராக உண்டா? இல்லை. அப்போ பனைமரம் தானாக வளர்ந்து பாயாகவோ கீதாகவோ பண வெள்ளமாகவோ அது என்ன பண்ணுது, மக்களுக்கு கொடுக்கிறது. இவன் ஒரு வகை நண்பன். தானாக முன் வந்து எதையும் எதிர்பார்க்காமல் தன்னிடம் இருக்கும் அத்தனையும் அர்ப்பணித்து விட்டு நண்பனுக்காக வாழ்பவன் ஒரு ரகம். இவன் பனைமரத்துக்கு ஈக்குவலான நண்பன். தென்னை மரம் போல ஒரு நண்பன். ஊத்தி ஊத்தி வளர்த்தா அது தண்ணி தரும். நீ எப்படி அவனை பார்த்துக்கிறியோ அவன் உன்னை அப்படி பார்த்துப்பான். நீ நல்லா வளர்த்து உரம் போட்டு தண்ணி ஊத்தி நல்லா மரத்தை நல்லா நேசிச்சு பார்த்துக்கிட்டா அதை காய்க்கக்கூடிய நல்லா இளநீர் பெருசா காய்க்கும். அழகா நீ 1 லிட்டரு இளநீர் அழகா சீவி குடிக்கலாம். வாழை மரம் போல இன்னொரு நண்பன் இருப்பான். எங்க இருந்து தான் வந்தானே தெரியாது. 6 மாசத்துல பழகிருப்பான். அப்படியே இவர் வீட்டு கதையை அவர் சொல்லி, அவர் வீட்டு கதையை இவர் சொல்லி, 7வது மாசம் 2 பேரும் ஆள் அட்ரஸ் இல்லாத போயிடுவீங்க. அப்போ ஒரு மனிதனை தேர்வு செய்வதில் ஒரு நண்பனை, ஒரு மனைவியை நீ எப்படி தேர்வு செய்கிறாயோ அதே போல் ஒரு நண்பனை தேர்வு செய்ய வேண்டும். இந்த நண்பன் என்பவன் தான் உன் வாழ்க்கையில் மிக முக்கியம். இவன் தான் உன் வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு வித்து. யாரு இன்னைக்கு ஜெயிச்சவங்க யாருமே வந்து என்னதான் நீ உழைப்பாளியாக இருந்தாலும், என்னதான் உனக்கு பெரிய லெவல்ல யோகங்கள் இருந்தாலும் நேரங்கள் இருந்தாலும், ஏதோ ஒரு லைஃப்ல ஒரு லூஃப் கிடைக்காத யாருமே ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம விழுந்தா தூக்குறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் தான் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவான். இல்லைன்னா அவன் தோத்துருவான். கீழே விழுந்தா எழுந்துக்கிறதுக்குள்ள 20 வருஷம் ஆயிடும். அப்போ பணமரம் போல எந்த பிரதிபலனும் இல்லாமல் நம்மிடத்துல வந்து நமக்காக செலவழிக்கின்ற ஒரு நண்பரை நீங்கள் இழந்து விட்டால் வாழ்க்கையில தோத்துட்டீங்கன்னு எழுதி வச்சுங்க. இன்னைக்கு நிறைய பேர் பண்ற தப்பு என்ன தெரியுமா? நமக்காக நேரம் செலவிடுபவர்கள், நமக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை உதாசீனத்தைப்படுத்தி விட்டு நம்மை உதாசீனப்படுத்தும் ஒரு உறவிடத்திலே சென்று நீங்கள் நேரத்தை வீணடிப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்கள் உங்கள் நண்பன் பனை மரமா தென்னை மரமா வாழை மரமா என்பதை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கணம் யோசிக்க வேண்டும். ஒரு நட்பு என்பதை கூடிவிட்டு உடனடியாக உங்கள் வீட்டு ரகசியத்தை சொல்லக்கூடாது. ஏன் சார் நட்பை பத்தி இவ்வளவு பேசுறேன்னா, 7ஆம் இடம் ஜோதிடத்திலே 7ஆம் இடம் என்பது நட்பை குறிக்கும், புதன் என்பது நட்பை குறிக்கும் இல்லையா? புதன் போய் கேது கூட சேர்ந்துட்டான்னா நண்பனால் மிகப்பெரிய தோல்வி உண்டு. புதன் கேது செஞ்சுன்னா காதல்ல மிகப்பெரிய தோல்வி உண்டு. புரியுதுங்களா? புதன் தசை நடக்கிறவர்கள் எத்தனை பேர் வேணாலும் கேட்டு பாருங்க, கடன்ல மாட்டாத சான்ஸே இல்லை. நீங்க யாராலும், நீங்க அம்பானியா இருந்தாலும் சரி, புதன் தசை நடந்தா ஏதோ ஒரு கடனால பாதிக்கப்பட வேண்டும், கேஸால பாதிக்கப்பட வேண்டும், நோயால பாதிக்கப்பட வேண்டும். அப்ப நம் சுற்றி இருக்கும் நட்புகள் எதையும் எதிர்பாராமல் தானாக முன் வந்து எதையும் எதிர்பார்க்காமல் தன்னிடத்திலே இருக்கிறதை நண்பர்களிலே கொடுக்கக்கூடிய குணமுடைய பனை மரமா, இல்லை என்றால் நான் பார்த்து கொண்டால் அவன் நம்மளை பார்த்து கொள்ளக்கூடிய தென்னை மரமா, இல்லை என்றால் கடகட வந்து அனைத்தும் செய்யற மாதிரி செஞ்சு ஆள் அட்ரஸே போகாத வாழை மரமா என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் நண்பர்களை சரியாக கையில் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றிதான்.
இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்றேன் தெரியுமா? பிராக்டிக்கலா ஒத்து போகணும் எதுவா இருந்தாலும். சும்மா ஏதோ ஒண்ணு மோதிரம் போடுங்க உங்க வாழ்க்கை மாறிடும். எவ்வளவு மோதிரம் விற்பவர்கள் ஜெம்மாலிஸ்டே என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஒரு அமௌண்ட் தரேன் மோதிரத்தை பத்தி பேசுனேன், காசு வாங்கிட்டு எனக்கு பேச தெரியாதா? லட்சமா அழகா லட்ச லட்சமா வாங்கிட்டு அழகா நான் வீடியோ பேசியிருக்கலாமே, ப்ரொமோட் பண்ணிருக்கலாமே, மார்க்கெட்டிங் பண்ணிருக்கலாமே. ஏ ஏதோ ஒரு குக்கிராமத்தில் என்னை நம்புகின்ற ஒரு ஏழை மாணவனோ ஒரு ஓலை குடிசையில் ஒரு கொட்டாயில் உட்கார்ந்து கொண்டு என் வீடியோ பார்க்குறோம் ஒருத்தன் ஜெயிச்சாதான் என்னுடைய வெற்றி. என்னுடைய வெற்றி என்னுடைய பொருளாதாரத்திலே இல்லை. மனிதன்னா என் ஒரு பாட்டே வந்திருக்கு, மனிதன் மனிதன் யார்தான் மனிதன் பார்த்திருக்கீங்களா? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்பும் பேரை நாட்டின் நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக செந்நீரும் பிறருக்காக கண்ணீரும் சிந்துபவன் எவனோ அவனே மனிதன். நான் மனிதனாக வாழ விரும்புகிறேன். இன்னைக்கு அம்பேத்கரை பத்தி பேசுறோம், சிவாஜியை பத்தி பேசுறோம், காமராஜரை பத்தி பேசுறோம். ஒரு நாள் சம்பத் சுப்பிரமணியை பத்தியும் பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த நாள் வரும், அதுக்குதான் நம்ம உழைக்கிறோம். இந்த உலகத்துக்காக, நாட்டுக்காக, தாய் நாட்டுக்காக எவ்வளவு பேர் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. எவ்வளவு பேர் வந்து படுகொலை, பகத்சிங் கதெல்லாம் படிச்சிருப்பீங்க. எவ்வளவு பேர் என்னென்னமோ இந்த நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஒண்ணுமே இல்லையா? அப்போ மக்களுக்கு இதுவாச்சும் செய்வோம் என்ற ஒரு நோக்கத்தில் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் பயனடைய வேண்டும், பலனடைய வேண்டும். உங்களுடைய நட்பு பனை மரமா, தென்னை மரமா, வாழை மரமா என்பதை கமெண்ட் செய்யுங்க முதல்ல. இல்லைன்னா முதல்ல யோசிங்க. உங்களை சுற்றி இருப்பவர்கள் பனை மரமா, வாழை மரமா, தென்னை மரமா நல்லா யோசிங்க. யோசிச்சு பனை மரத்தை விட்டுறாதீங்க, தென்னை மரத்தை பார்த்துக்குங்க, வாழை மரத்தை எச்சரிக்கையா இருங்க. வாழை மரத்துக்கிட்ட எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் நட்பு என்பது மிக முக்கியம். அதில் ஏழாம் பாவம் என்பது ஜோதிடத்திலே சொல்வோம். அந்த புதனாகப்பட்டது அஷ்டமாதிபதி கூட சேர்ந்திருக்க கூடாது. யார் யார் ஜாதகத்திலலாம் புதன் என்ற ஒரு கிரகம் எட்டாம் அதிபதி கூட க்ளோஸ் டிகிரியில 3 டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்கோ நிச்சயமா நட்பால மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். சார் இதெல்லாம் ஓகே, இதுக்கு என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? நிச்சயமா கேள்வி வரும், எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும். அப்போ நல்லா பாருங்க, புதன் வந்து உச்சமாகிற இடத்துல சுக்கிரன் நீச்சமாகிற, யாருக்கெல்லாம் அறிவில் சிறந்தவர்களோ பெண்கள் அவர்களை மிஸ்யூஸ் பண்ண முடியாது. அதனால்தான் புதன் உச்சமாகிற இடத்துல சுக்கிரன் நீச்சம். மதி மயங்கிருச்சுன்னா பெண் கிட்ட ஏமாந்துருவாங்க. அதனாலதான் புதன் நீச்சமாகிற இடத்துல சுக்கிரன் உச்சமாயிடும். பெண் நினைச்சதை சாதிச்சிருவான். கொஞ்சம் அறிவில் நம்ம டவுன் ஆகணும்னு வச்சுக்கோங்க, அழகை பார்த்து மயங்கினோம்னா புதன் நீச்சமாகி சுக்கிரன் உச்சமாயிடும். அப்போ புதன் உச்சமாக வேண்டும் அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்?
யாராக இருங்கள், எந்த ராசியாக இருங்கள், எந்த நட்சத்திரமாக இருங்கள், சங்கட ஹர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு ஒரு வேளை விரதம் இருந்து அருகம்புல்லாலோ வெள்ளருக்காலோ கருங்குவளையாலோ முல்லையாலோ மல்லியாலோ காட்டு மல்லியாலோ ஜாதி மல்லியாலோ நீங்கள் அர்ச்சனை, அதாவது உண்மையிலே சொல்லப்போனா அர்ச்சனை என்பது தவறான ஒரு வார்த்தை. அருட் பிளஸ் சினை, அருட்சினை என்றால் கிருபாகரட்சத்தை வழங்குவது. அருட்சினை, சினை என்றால் வழங்குவது, அருள் என்றால் அதாவது இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுவது அருட்சினை, அது பேரு. இறைவனுக்கு அருட்சினை செய்து அவருடைய அருளை பெற்றுவார்கள். சங்கடஹர சதுர்த்தி ஏன் என்று நான் சொல்கிறேன் என்றால், புதன் நீச்சமாவது மீனத்துல, புதன் ஆட்சி பெற்று நல்ல வலுவா இருக்கிறது கன்னியில, அங்க சுக்கிரன் நீச்சமாகிறார். அறிவில் சிறந்தோர் தான் வெற்றி பெற முடியும். அது கன்னியோடைய வீடு, அஸ்த நட்சத்திரத்துக்கு ஒரு வீடு. நிச்சயமாக அங்கே விநாயகர் பெருமானை முதல் நீங்க வந்து பிரியாரிட்டி கொடுத்து வணங்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு உண்டு. உங்கள் நண்பர்கள் பனை மரமா தென்னை மரமா வாழை மரமா என்று யோசித்து பழகுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.